சஹாபிகளின் உயிரை விட ரசூல் மேலே இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புகழை சஹாபிகளே புகழ்வார்கள். ஷபீஹுக பதுருல் லைலி பல்லந்த அன்வரு. ஹஸ்ஸான் பின் சாபித் படிக்கிறார். ஹஸ்ஸான் பின் சாபித் யார்? அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்வதில் அன்றைய அண்ணல் எம்பெருமானின் ஆசான கவிஞர், பெருமானாரினுடைய கவிஞர். நபி பெருமானாரை பாராட்டுகிறார். எங்கோ நின்றல்ல, சாந்த நபியின் தர்பாரில் இருந்து படிக்கிறார். ஷபீஹுக பத்ருல் லைல், தாங்களினுடைய ஒப்பீடு எது என்று சொல்ல வேண்டுமா? நீங்கள் பதினாலாம் சந்திரனின் அருமையான வெளிச்சத்திற்கு ஒப்பானவர்கள். பத்ருல் லைல், பதினாலாம் இரவின் சந்திரன். இந்த பதினஞ்சு பதினாறு பதினேழு அப்படியே சந்திரனுடைய வெளிச்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும், அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும், சந்திரன் சுருங்கிட்டே வரும். பதினாலு அன்று அது முழு சந்திரனாக வருமே, அந்த இரவின் அந்த சந்திரனின் ஒப்பு தங்களுக்கு என்றார். இல்லை இல்லை, தப்பாக புகழ்ந்து விட்டேன் யா ரசூலல்லாஹ். தங்களை நான் சந்திரனுக்கு ஒப்பாக்குனது தப்போ? அது ஒரு நாள் மறைந்து போகுமே, இருபத்தி எட்டில் காணாமல் போகுமே சந்திரன். பிறை இருபத்தி எட்டுக்கு பின்னால் சந்திரனும் தன் ஒளியை மறைத்துக் கொள்ளும், காலப்போக்கில் ஒளி சுருங்கும். இல்லை இல்லை, தாங்கள் ஒளி கொடுத்து கொண்டே இருக்கிறவர்கள். பல் அந்த அன்பரோ சந்திரனுக்கெல்லாம் மேலாக ஒளி தந்தவர்கள் தாங்கள். சந்திரன் என்ன ஒளி, சூரியன் என்ன ஒளி, அந்த ஷம்சுன் அந்த பதுருன் அந்த நூறுன் ஃபௌக நூர். தாங்கள் சூரியன், தாங்கள் சந்திரன், ஒளிகளுக்கெல்லாம் ஒளி என்று சொல்ல சில பேருக்கு கொஞ்சம் அலர்ஜியாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். அது என்ன சூரியன் போய் ஒப்பிடுறீங்க, சந்திரன் போய் ஒப்பிடுறீங்க? சந்திரன் என்ன சந்திரன், சந்திரனை விடவும் பேரொளி என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தர்பாரில் நின்று ஆஷிகுர் ரசூல், ரசூலின் மெய்நிலை காதலர் அதற்கு சையதுனா ஹஸ்ஸான் பின் சாபித் படித்த போது அன்னலார் வரவேற்கிறார்கள். புகழ்வதற்கு எல்லா வகையிலும் தகுதி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். حبك في لحمي وعظمي مداخل. ஆஷிகுர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பேரின்ப காதலர் அல்லாமா சதகத்துல்லாஹில் காஹிரி சொல்வார், ஹுப்புக ஃபீ லஹ்மி, தாங்களுடைய நேசம் என்பதும் அன்பு என்பதும் என் சதைகளுக்குள்ளால் வைத்திருக்கிறேன். அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்குவானா.
ஆமீன்.
என் சதைகள், எந்த சதையை கிழித்தாலும் ரத்தம் வராது, தங்கள் அன்பு வரும் என்றார்.
சுப்ஹானல்லாஹ்.
என் சதைகளுக்குள்ளால் தங்கள் மஹப்பத். யார்?
அல்லாமா சதகத்துல்லாஹுல் காஹிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது மிகப்பெரிய புகழ் மாலையை காலமெல்லாம் எழுதியவர்கள், ஆஷிக்குர் ரசூல் என்றே பெயர் பெற்றவர்கள், மாதிஹுர் ரசூல், ரசூலை புகழ்வதற்கு உச்சமானவர் என்று உலகம் அவர்களுக்கு பெயர் கொடுத்தது. ஹுப்புக ஃபீ லஹ்மி வ அலமி மதாஹிலுன். அவர் சொன்னார், என் சதைகளுக்குள்ளால் தாங்கள் இருக்கிறீர்கள். சதையில் எந்த பாகம் ஆடினாலும், சதையில் எந்த பாகம் துண்டானாலும் என் சதையல்ல துண்டானது, அதற்குள்ளால் தாங்கள் இருக்கிறீர்கள் யார் ரசூலல்லாஹ். அதை கூட அவரால் ஒப்புக்க முடியல. இல்ல, ஒரு நாள் நான் மண்ணறைக்கு போனால் மன்னரை சதையை தின்னும் நிலை ஏற்பட்டார். அது சதையை கொஞ்ச நாள் தின்று விடுமே கபருக்குள்ளால். எனவே சதைகளுக்குள்ளால் மாத்திரம் நான் வைக்கவில்லை, வஅலமி மதாஹிலுன், என் எலும்புகளுக்குள்ளால் உங்கள் முஹப்பத்தை வைத்திருக்கிறேன். சதைகளுக்குள்ளால் இருக்கும் எலும்புகள், எலும்புகளுக்குள்ளால் தாங்கள். நாளைக்கு எல்லாமே மங்கி போகும். அல்லாஹ் மனுஷனை மீண்டும் எழுப்புவான். ஒரே ஒரு முதுகெலும்பிலிருந்து எழுப்புவான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த எலும்பில் இருந்து என்னை மீண்டும் உயிர்ப்பிப்பானோ அந்த எலும்புக்குள்ளால் தாங்கள் இருக்கிறீர்கள். வாழ்ந்த போதும், மண்ணறையில் இருந்த போதும், மீண்டும் எழுப்பப்படும் போதும் தாங்களுடனேயே நான் இருக்கிறேன் யார் ரசூலல்லாஹ். அது என்ன அன்பு என்று கேட்கிறேன். நான் எங்கே என்று உங்களை கொஞ்சம் சிந்திக்க சொல்வேன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புகழ் மாலையை கூட வீட்டில் ஓதுறதுக்கு பல பேருக்கு யோசனை. நான் ரொம்ப மகிழ்ந்தேன். இங்கே எல்லாரும் ஓதுன அந்த உற்சாகம், அதிலும் குறிப்பாக நமது அன்பு இளைஞர்கள் அற்புதமாக இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் முஹப்பத்தில் அவர்கள் பிணைக்கப்பட்ட அந்த விதம், அல்லாஹ் இதை எல்லா காலத்திலும் தொடரச் செய்வானாக. நீங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள். முஹப்பத் உங்களை சருகுதலிலிருந்து பாதுகாக்கும். முஹம்மது ரசூலுல்லாவின் அன்பால், நேசத்தால் நீங்கள் சருக மாட்டீர்கள், வாழ்வில் விழமாட்டீர்கள், வாழ்வாதாரத்திலும் நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள். அல்லாஹ் பொருளாதாரத்தில் கூட பரக்கத் செய்திருவான். இது நபியினுடைய அன்பு, முஹம்மது ரசூலுல்லாவின் நேசம். உங்கள் வீடுகள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புகழ் மாலையை கொண்டு ஹயாத்தாக வேண்டும். கருணை உள்ள ரப்பு கபூல் செய்வானாக.